அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பிரண்டை துவையல் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், அந்த பிரண்டையெல்லாம் நல்லா நல்லா நாங்கள் கிராமத்துக்கு போனோம், அங்கே பறித்து எடுத்துகிட்டு வந்தோங்க. இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். அதுக்கு ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டை நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் பிரண்டை. இதை எடுத்து இந்த மாதிரி கிளை கிளையாக இருக்குங்க. இதை நம்ம உடச்சிக்கலாம். இப்படி உடச்சிங்கனாவே இது நார் மாதிரி வரும். இந்த நாரெல்லாம் நம்ம எடுத்துடணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம பிரண்டையெல்லாம் நல்லா கிள்ளி இந்த மாதிரி அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்து எடுத்துன்னு வந்துட்டோங்க. நல்லா அலசி வச்சுருக்கேன். பூண்டு பாருங்கள், நல்லா பெரிய பூண்டாக எடுத்து ஒன்று உரித்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, புளி கொஞ்சம். இப்போ இதை நம்ம துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த பிரண்டை வந்து நல்லா நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு தாங்க அரைக்க போகிறோம். இப்போ அந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கடலப்பருப்புலாம் நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டுங்க. பாருங்கள், கடலப்பருப்புலாம் நல்லா செவந்துச்சு. இப்போ நம்ம அந்த காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாவும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த பிரண்டையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க எண்ணெயிலே. பிரண்டை நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. அதோட கலர்லாம் மாறணும். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பிரண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அதோட கலர் மாறிடுச்சு, நல்லா இதிலே வெந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த புளி சேர்த்து வதக்கலாங்க.
பாருங்கள், நம்ம போட்ட புளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க. பாருங்கள், உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டோம். நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு பாருங்கள், நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம அதை துவையில சேர்த்துக்கலாங்க. இது சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசி எடுக்காமல் இருந்ததுன்னா இந்த துவையல் என்னங்க சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா பசிக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க அந்த துவையல், பிரண்டை துவையல். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.